தமிழ் வாழ்க, தமிழர்கள் வாழ்க வளமுடன்.
ரமலானில் உம்ராவுக்கு முன்னர் மெனிஞ்ஜைட்டிஸ் தடுப்பூசி அவசியம், சுகாதார அமைச்சகம் அறிவுரை. புனித ரமலான் மாதத்தில் உம்ரா செய்பவர் மெனிங்கோகோகால் தடுப்பூசியை கட்டாயமாக முன்கூட்டியே செலுத்திக் கொள்ள வேண்டும் என்று மினிஸ்ட்ரி ஆஃப் ஹெல்த் வலியுறுத்தியுள்ளது. ரமலான் மாதம் ஆண்டுதோறும் உம்ராவின் உச்சக்கட்ட காலமாக இருப்பதால் மஸ்ஜித் அல் ஹராம் பள்ளிவாசலில் அதிகமான மக்கள் நெரிசல் காணப்படுகிறது. இதனால் தொற்று நோய்கள் பரவும் அபாயம் அதிகரிக்கும் என அமைச்சகம் தெரிவித்துள்ளது. மெனிங்கோகோக்கல் நோய் சுவாச துளிகள் மூலம் பரவும் ஒரு கடுமையான தொற்று நோயாகும். சிகிச்சை பெறாமல் விட்டால் இது தீவிர உடல்நல பிரச்சினைகளை ஏற்படுத்தக்கூடும். எனவே உம்ரா செய்பவர்களின் உடல்நல பாதுகாப்பிற்காக தடுப்பூசி செலுத்துவது அவசியமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கை என அமைச்சகம் விளக்கியுள்ளது. அமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிவிப்பில் உம்ரா மேற்கொள்வதற்கு குறைந்தது 10 நாட்களுக்கு முன்பு தடுப்பூசி செலுத்திக் கொள்ள வேண்டும் என தெளிவுபடுத்தியுள்ளது. இதன் மூலம் உடலில் எதிர்ப்பு சக்தி உருவாக போதுமான நேரம் கிடைக்கும். மேலும் இந்த தடுப்பூசி 5 ஆண்டுகள் வரை பாதுகாப்பு அளிக்கும் என்றும், கடந்த 5 ஆண்டுகளுக்கு தடுப்பூசி எடுத்திருந்தால் மீண்டும் செலுத்த தேவையில்லை என்றும் கூறப்பட்டுள்ளது. உம்ரா செய்ய விரும்புவோர் முன்கூட்டியே செஹாட்டி ஆப் மூலம் நேரம் முன்பதிவு செய்து அங்கீகரிக்கப்பட்ட தடுப்பூசி மையங்களில் எளிதாக தடுப்பூசி பெற்றுக் கொள்ளலாம் என அமைச்சகம் அறிவுறுத்தியுள்ளது. சுகாதார வழிகாட்டுதல்களை பின்பற்றி பரிந்துரைக்கப்பட்ட தடுப்பூசிகளை எடுத்துக்கொள்வது தனிப்பட்ட பாதுகாப்பிற்கும் மற்ற யாத்ரீகர்களின் நலனுக்கும் முக்கியமானதாகும் என்றும் அமைச்சகம் வலியுறுத்தியுள்ளது.